அவனோட அப்பா இறந்தப்ப எனக்கு உலகமே காலுக்கு கீழே நழுவுனாப்புல இருந்துச்சு. இன்னைக்கு உலகத்திலேயே சந்தோஷமான அம்மா நான் தான்னு தோணுது. முகமெல்லாம் பூத்து கிடக்கிற மகிழ்ச்சி ஷகிலாபானுவிற்கு. nasa நடத்திய போட்டியில் தேர்ந்தெடுக்கப்பட்டு சமீபத்தில் விண்ணில் ஏவப்பட்ட கலாம் சாட் என்ற செயற்கைக்கோளை உருவாக்கிய தமிழக மாணவர் ரிஃபாத் ஷாருக்கின் தாய். ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா என்ற அமைப்பு மாணவர்களுக்கு விண்வெளி அறிவியல் குறித்த பயிற்சியை அளித்து வருகிறது. இந்த அமைப்பை சேர்ந்த ஏழு இளைஞர்கள் சேர்ந்து nasa வருடந்தோறும் நடத்தும் கியூப்ஸ் இன் ஸ்பேஸ் போட்டிக்காக உருவாக்கிய உலகின் எடை குறைந்த செயற்கைக்கோளான கலாம் சாட் ராக்கெட் மூலம் விண்ணில் பாய்ந்திருக்கிறது. இதன் உருவாக்க ஐடியா ரிஃபாத் ஷாருக்குடையது. கரூர் மாவட்டம் பள்ளப்பட்டியை சேர்ந்த பதினெட்டு வயது இளைஞரான ரிஃபாத்தின் தாய்க்கு தனது மகனின் ஐடியா nasa வின் கதவை தட்டி விண்ணை அடைத்திருக்கும் பெருமிதம் குரலில் வழிகிறது. எனக்கு இவன் ஒரே பையன். என் கணவர் முகமது ஃபாரூக் ஆந்திராவுல சயின்டிஸ்டா இருந்தாரு. ஆனா பெரிய வசதி இல்ல. அப்பா மாதிரியே நானும் சயின்டிஸ்ட் ஆகணும்னு என் பையன் சொல்லி எதையாச்சும் கழட்டி மாட்டிட்டே இருப்பான். ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி என் கணவர் திடீர்னு இறந்து போயிட்டாரு. என் பையனை நல்லா படிக்க வச்சு வேலைக்கு அனுப்புறதுதான் எனக்கு வாழ்நாள் கனவாச்சு. ஆனா அவன் விஞ்ஞானி ஆகணும்னு அதுலயே ஆர்வமா இருந்தான். அதுக்கு எவ்வளவு தூரம் போகணும், போராடணும்னு எனக்கு பயம். அதனால அந்த ஆர்வத்தை எல்லாம் சைடா வச்சுக்கிட்டு முதல்ல படிப்ப முடிடான்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். இந்த வருஷம்தான் பன்னிரெண்டாவது முடிச்சான். ஆயிரத்தி இருநூறு மார்க்குக்கு எழுநூற்றி ஐம்பது மார்க் தான் எடுத்திருந்தான். எனக்கு சோர்வாயிடுச்சு. இன்ஜினியரிங் படிக்க சொன்னேன். பிஎஸ்சி பிசிக்ஸ்ல சேர்ந்தான். என்ன இவன் இப்படி பண்றானேன்னு ஆயிடுச்சு. இப்போ அவன் உருவாக்குன செயற்கைக்கோள் விண்ணுல பாய்ந்த நிமிஷம் நம்ம பையன் கனவை கலைக்க பார்த்தோமேன்னு சந்தோஷத்துக்கு நடுவுல குற்ற உணர்ச்சியும் என்னை குத்தி தான் பாத்துச்சு. ராக்கெட் கிளம்புன நொடி அந்த நெருப்புல என் வயிறெல்லாம் குளிர்ந்து போச்சு. இனி அவன் மேல நூறு சதவீதம் நம்பிக்கை வச்சு அவன் லட்சியத்துக்கு துணையா இருப்பேன் என்கிறார் கண்ணீர் துடைத்து. ரிஃபாத் ஷாருக்கிடம் பேசினோம். எங்க அம்மா முகத்துல இந்த சந்தோஷத்தை பாக்குறது ஸ்பேஸ்க்கு போன மாதிரி இருக்கு என்று சிரித்தவர் ஸ்பேஸ் கிட்ஸ் இந்தியா அமைப்பின் ஹெட் ஸ்ரீமதி கேஷன் மேம்க்கு நிறைய நன்றி சொல்லணும் என்று அவரை கை காட்டுகிறார். nasa வின் போட்டியில் கலந்து கொள்ள ரிஃபாத்தையும் சேர்த்து ஏழு மாணவர்கள் களத்துல இறங்குனப்ப இதெல்லாம் நடக்கிற விஷயமா, இந்த பொடி பசங்களை வச்சுக்கிட்டு செயற்கைக்கோளை விட முடியுமான்னு பலரும் கேலி பேசினாங்க. அந்த கேலிகளை உரமாக்கி நம்பிக்கை பயிர் வளர்த்து இன்னைக்கு சாதிச்சிருக்கோம். இந்த செயற்கைக்கோள் உலகத்திலேயே மிகவும் குறைந்த எடை கொண்ட செயற்கைக்கோள். இது வளிமண்டலத்துல இருக்க கதிரியக்க பாதிப்புகளை கணக்கிடும். இந்த ஐடியா ரிஃபாத்துடையதா இருந்தாலும் ஒவ்வொரு பார்ட்ஸையும் ஏழு பேரும் பிரிச்சு வடிவமைச்சாங்க. India book of record, Guinness world record, ஆசிய அளவுல ரெக்கார்ட்னு இந்த செயற்கைக்கோள் எங்களுக்கு பல விருதுகளை வாங்கி கொடுத்திருக்கு. கின்னஸ், லிம்கா சாதனைகளுக்கும் இதை அனுப்பி இருக்கும். ரிஃபாத் பிளஸ் டூல ஆயிரத்தி இருநூறு மார்க்குக்கு எழுநூற்றி ஐம்பது மார்க் எடுத்து வருந்தினப்போ நல்லதுன்னு நினைச்சுக்கோ. தமிழ்நாட்டு பெற்றோர்களுக்கெல்லாம் நீ ஒரு முன்னுதாரணமா இருக்க போற. பிள்ளைகளை மார்க் ரேஸ்ல ஓட வைக்கிற அவங்களுக்கு மார்க் கம்மியா எடுத்த ஒரு மாணவன் விண்வெளிக்கு செயற்கைக்கோள் அனுப்பின சாதனை பாடமா இருக்கும். மதிப்பெண்களுக்கும் அறிவுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு அவங்க உணரட்டும்னு சொல்வேன். அதை இப்போ அவன் உணர்ந்துட்டான் என்றார் உற்சாகமாக. மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.